இன்னைக்கு ஒரு மிக மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி உங்க கூட ஷேர் பண்ணலாம்னு இருக்கேன். இது என்னன்னாக்கா, இந்தியா வந்து அந்தமான் நிக்கோபார் ஐலண்ட்ல இருக்கிற கிரேட்டர் நிக்கோபார் அப்படிங்கிற ஒரு தீவுல ஒரு மிகப்பெரிய அளவுல வந்து போர்ட் ஒன்று கட்ட போறாங்க, துறைமுகம் கட்ட போறாங்க. இந்த துறைமுகத்து வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுலயே பிளான்லாம் போட்டாச்சு. அப்புறம் படிப்படியா எப்பவுமே உங்களுக்கு தெரியும், எந்த பிளான் போட்டாலுமே இந்தியாவில் வந்து கொஞ்ச நாள் ஆகும், வருஷ கணக்கில் ஆகும் சில அப்ரூவல்ஸ்லாம் வாங்குறதுக்கு. நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து இதுக்கு Ministry of Environment Forest and Climate Change அதுலேருந்து அப்ரூவல் கொடுத்துட்டாங்க, கிளியரன்ஸ் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் மினிஸ்ட்ரி ஆஃப் ட்ரைபல், ஏன் அப்படின்னாக்க அந்தமான் நிக்கோபார் ஐலண்ட்ல பல ஐலண்டுகளில் வந்து தீவுகளில் இன்னும் அந்த பழங்குடியினர் தான் இருக்காங்க. அதாவது ட்ரைபல்ஸ்னு சொல்லக்கூடியது. அதுல பல பழங்குடியினர், சில தீவுல இருக்கிற பழங்குடியினர்லாம் வந்து வெளி உலகத்தினுடைய கான்டாக்டே கிடையாது. அவங்க இன்னும் அந்த வேட்டையாடுறது பழைய காலத்துல நம்ம ஹிஸ்டரி புக்ல பழசு படிச்சிருக்கோம், அதே மாதிரிதான் இருக்காங்க. அதை இந்தியா அதை வந்து பாதுகாக்குது, அவங்களுடைய உரிமை அது, அதை நம்ம த தடுக்கக்கூடாது, அவங்களை தொந்தரவு செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரிதான் இருக்காங்க. நிறைய பழங்குடிகள் இருக்காங்க. ஜார்வான்னு சொல்லுவாங்க, ஷம்பென்னு சொல்லுவாங்க, நிக்கோபாரிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி நிறைய சென்டினல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வெரைட்டிஸ் ஆஃப் இது இருக்கு. பழங்குடியினர் அங்கே இருக்காங்க. அந்தமான் நிக்கோபார் போயிட்டு அங்கெல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கேன். அந்த ஐலண்ட் பக்கமாக ரொம்ப தூரத்தில் கூட்டிகிட்டு போவாங்க, பைனாகுரல்லேருந்து பார்க்குறேன்னுவாங்க, அவ்வளோதான். கிட்டெல்லாம் போக முடியாது, விஷ அம்பு வச்சிருப்பாங்க. மத போதகர் கூட போயிட்டு உடனே கொல்லப்பட்டார், உள்ளேயே வரவே விடலை அப்படின்னு கூட நம்ம படிச்சிருக்கோம். இந்த மாதிரி. சரி, கமிங் பேக் டு இந்த நிக்கோபார் ஐலண்டு. இதுல வந்து எதனால இது முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, கடல் வாணிபத்துல நான் நிறைய வீடியோல சொன்ன மாதிரி மலாக்கா ஸ்ட்ரெயிட் வழியா தான், அதாவது ரெண்டே ரெண்டு ரூட்டு தான் சைனாவை எடுத்து போய்ப்போம். நம்ம சைனாவை தான் மெயின் கான்சென்ட்ரேஷன் நமக்கு. ஏன்னா அதனாலதான் நமக்கு தொந்தரவே அதிகமா வந்துட்டு இருக்கு. உள்நாட்டு சைனீர் சீனர்கள் இருக்காங்க, வரேன் பாருங்க, நீங்க சொன்னா நீங்கெல்லாம் வந்து கொதிச்சே போயிடுங்க அப்படியே. உள்நாட்டு சீனர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னாக்க, அதனாலதான் பிரச்சனையே இப்ப ஆரம்பிச்சிருக்கு. சரி, என்னன்னு பார்ப்போம். இந்த சைனாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வர்த்தகத்துல கடல் வர்த்தக வழித்தடங்கள் ரெண்டே ரெண்டு தான் இருக்கு. ஒண்ணு வந்து என்ன பண்ணணும்னாக்கா, அவங்க வந்து லேண்ட் வழியா அப்படியே pok வழியா வந்து பாகிஸ்தான்ல அந்த சிபிஇசி இருக்கு இல்லையா, China economic China Pakistan economic corridor C P E C, அது வழியா வந்து குவதார் போர்ட் வந்து குவதார் போர்ட் வந்து அரேபியன் சீல வரும். அதுல இருந்து அப்படியே கல்ஃப் ஆஃப் ஏமன், அதுக்கப்புறம் ரெட் சி, சுயஸ் கால்வாய், மெடிட்ரேனியன் சி. இது ஒரு ரூட்டுங்க. இன்னொரு ரூட் என்ன அப்படின்னாக்கா, சவுத் சைனா சீலேருந்து வரணும். அங்கேருந்து வந்து அவங்க இந்த ஜாவா, சுமத்ரா அதெல்லாம் தாண்டி வந்து மலாக்கா ஸ்ட்ரைட் வழியாக தான் வரணும். மலாக்கா ஸ்ட்ரைட் வந்தாங்கன்னாக்கா bayofbengal வந்து அங்கேருந்து indian ocean வரணும். indian ஓஷன்லேருந்து திருப்பியும் arabian sea போயிட்டு அதே கல்ஃப் ஆஃப் ஏமன், திருப்பியும் செங்கடல், அதுக்கப்புறம் சூயஸ் கால்வாய், மத்திய தரைக்கடல், அப்படிதான் அவங்க யூரோப்புக்கு போக முடியும். இது ரெண்டு தான் முக்கியமான வழித்தடம், வேற வழித்தடமே கிடையாது அவங்களுக்கு. இதுல வந்து என்ன அப்படின்னா, இந்த மலாக்கா ஸ்ட்ரெயிட் இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியம். ஏன் முக்கியமாகுது அப்படின்னா, முன்னாடி சொன்ன முதல்ல சொன்ன வழித்தடம் குவதார் போர்ட் பாகிஸ்தான் வழியா வர்ற இது வந்து அது அந்த ப்ராஜெக்டே போயிடுச்சு, கிடப்பிலேயே போட்டாச்சு. அது இனிமே அது எடுபடாதுங்கிற லெவலுக்கு வந்தாச்சு. ஏன்னா அவ்வளவு தகராறு நான் நிறைய தான் சொல்லியாச்சு. அது கில்கிட் பால்டிஸ்தான்ல பிரச்சனை, கீழே வந்து பலூச்சிஸ்தான்ல பிரச்சனை, சிந்து ப்ராவின்ஸ்ல பிரச்சனை, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை. அந்த ப்ராஜெக்ட் வந்து ஏதோ கொஞ்சோண்டு நடுவுல மேல இருக்கிறதுக்கும் கீழே இருக்கிறதுக்கும் நடுவுல மட்டும் போட்டுருக்காங்க. கதார் யார் போர்ட்டை டெவலப்பே பண்ண முடியல, அந்த லெவல்ல இருக்கு. இதனால அந்த ரூட் அவங்களுக்கு வராது. பழைய ரூட்டான இதுதான் ரொம்ப நாளா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எழுபத்தைந்து சதவீதம் சைனாவுடைய வியாபாரம், வர்த்தகம், கடல் வழி வாணிபம் எல்லாமே இந்த மலாக்கா ஸ்ட்ரெயிட் வழியா வந்து பே ஆஃப் பெங்கால்ல நுழைஞ்சு, bayofbengal நம்மளோடது, நம்ம இதுல இந்தியா இதுல இருக்கிறது, அங்கேருந்து அப்படியே போய் தான் arabian sea வழியா போக வேண்டியதான். இந்த ஒரு ரூட்டு தான். இப்ப நீங்க வந்து மேப்ல நீங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த கிரேட்டர் நிக்கோபார் ஐலண்ட் வந்து இந்த மலாக்கா ஸ்ட்ரெயிட்னுடைய முகத்வாரத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். அங்கிருந்து யாரு மலாக்கா ஸ்ட்ரெயிட் வழியா எந்த கப்பல் போனாலும் சரி, எந்த நாட்டு போர் கப்பல்கள் போனாலும் சரி, ஈஸியா கண்காணிக்க முடியும் அப்படிங்கிறது தான். இதுதான் வந்து இந்த ப்ராஜெக்டினுடைய மெயின் அப்ஜெக்டிவ். இது மட்டும் கிடையாது. இது எதனால வந்திருக்கு அப்படின்னாக்கா நீங்க பாத்தீங்கன்னாக்கா அந்தமான் நிக்கோபாரை ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்டா மட்டும் இல்லாம வந்து எக்கனாமிக் டெவலப்மெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூலையும் பாக்குறாங்க. எதனால அப்படின்னா அந்த இடத்த விட்டீங்கன்னா கொலம்போ ஒரு போர்ட் இருக்கு, அதுக்கு கீழே hambantota போர்ட் இருக்கு, அதை வந்து சைனா எடுத்து கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மேல bayofbengal போனீங்கன்னாக்கா இந்த கோகோ ஐலண்ட்ஸ், இந்த மியான்மாரோடது ஒன்று இருக்கு, அங்க ஒரு சின்ன போர்ட் வச்சிருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் பெரிய லெவல் போர்ட் கிடையாது, பட் இருந்தாலும் கண்காணிப்புக்கு அது உங்களுக்கு யூஸ் ஆகுது. அதனாலதான் நம்ம மியான்மார்ல சிட்வே போர்ட்டை எடுத்து வச்சிருக்கோம். நம்ம அதுக்கு பக்கத்துலேயே இருக்கோம். இன்ஃபேக்ட் நம்ம இன்னும் பெட்டராகவே நம்ம அவங்கள பார்க்க முடியும். ஏன்னா நமக்கு அது மோர் நம்மள ஒரு அனுகூலங்கள் நமக்கு ஜாஸ்தி சைனாவை விட அதுல. அதே மாதிரி இங்க வந்து நம்ம hambantota போர்ட் வந்து சைனா வச்சிருக்காங்க ஸ்ரீலங்கால. ஆனா நம்ம வந்து அதுக்கு மேல இருக்கிற கொலம்போவும் காங்கேசன்துறை போர்ட்டும் நம்ம எடுத்திருக்கோம். அதே மாதிரி ஏர்போர்ட்டும் நம்ம கையில வந்திருக்கு. கண்காணிக்கிறதுக்கு எல்லாமே வசதியா தான் இருக்கு சைனாவுக்கு. அங்கங்க எங்க அவங்க நம்மளை செக் வைக்கணும்னு நினைச்சாங்க, அதுக்கு பதில் செக் நம்ம வச்சாச்சு. இப்ப அதை விட முக்கியமானது வந்து என்னன்னா இந்த கிரேட்டர் நிக்கோபார், கார் நிக்கோபார்னு கூட சொல்லுவாங்க, சிஏஆர் கார் நிக்கோபார்னு கூட சொல்லுவாங்க. அங்கேயும் வந்து இந்த போர்ட்டு இருக்கு. அந்த போர்ட்டை ஆரம்பிக்க போறாங்க, கட்டி முழு இது பண்ண போறாங்க. இதற்கான பூர்வாங்க வேலைகள் அப்படின்ற பிளான் வந்து இது யாரு முதல்ல கையில எடுத்தாங்க அப்படின்னா நிதி ஆயோக் தான் இது வந்து பைலட் ஸ்டடிங்கிற மாதிரி பண்ணி கொடுத்தாங்க. நமது அரசாங்கத்துல நிதி ஆயோக் வந்து திங்க் டேங்க் திங்க் டேங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க தான் எல்லா ப்ராஜெக்டையும் எடுத்து கன்சீவ் பண்ணி எவ்வளவு செலவாகும், இதனால என்ன உபயோகங்கள், நமக்கு என்ன வந்து அனுகூலங்கள், அதெல்லாம் ப பார்த்து செஞ்சு செய்யறது அதெல்லாம். அதுக்கப்புறமா என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை வந்து அப்படியே வந்து port blair, அதுதான் வந்து அந்தமான் நிக்கோபாருடைய தலைநகரம், அந்த யூனியன் டெரிட்டரி அங்க இருக்கு. அங்க வந்து அதை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ண அவங்களுக்கு வந்து அதாவது Andaman Nicobar Islands Integrated Development Corporation, அது போர்ட் பிளேயர்ல இருக்கு. அவங்க கிட்ட அப்ப நீங்க எடுத்து நடத்துங்க, நாங்க எல்லாம் செய்யறோம், உதவியும் செய்வோம், full support Indian government, but லோக்கலா நீங்க செய்யுங்க அப்படின்னு. இதுக்கு நிறைய பேர் வந்து அந்த போர்ட்டை கட்டுறதுக்கு வந்து கட் இது வந்து ஒரு பிபிபி ப்ராஜெக்ட், அதாவது public private participate okay partnership அப்படின்னா. இதுல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னாக்கா, லேண்டு வந்து கவர்மெண்ட் லேண்ட் ஓனரா இருக்கும், லீஸுக்கு தான் கொடுப்பாங்க. அந்த லேண்டை வந்து யாரும் விற்கல, அதை நல்லாவே புரிஞ்சுக்கணும். நம்ம கவர்மெண்ட்டினுடைய land, landlord is the government அப்படிங்கிற ஒரு முக்கியமான வரி அதுல இருக்கு. இப்ப நிறைய பேர் அதுக்கு வந்து இப்போ இன்டர்நேஷனல் லெவல்ல வந்து நிறைய பேர் போர்ட் நாங்க வந்து கட்டுறோம், டெவலப் பண்றோம் அப்படின்னா காம்படிஷனுக்கு எல்லாம் வந்து இன்னொரு மூணு மாசத்துலயே என்னமோ ஆரம்பிக்க போறாங்க, கட்டுமான வேலைகள்லாம் தொடங்க போறாங்க. அதனாலதான் பிரச்சனை. அதனாலதான் இப்ப இதை எடுத்திருக்கேன். இன்னும் சீரியஸா அது வெளியில வரல, வரும் பாருங்க. ஆனா வித்தின் ஒரு ஒன் வீக் டென் டேஸ்க்குள்ள பெரிய இதுவா வரும் பாருங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியா என்னைக்குமே சட்டுன்னு இந்த மாதிரி விவகாரத்தெல்லாம் கொண்டு வர மாட்டாங்க. சரி, இப்ப வந்து ஏன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்றது வேற யாரும் இல்லை, அதனாலதான் கவர்மெண்ட் அவங்க சப்போர்ட் பண்றது கிடையாது. சரி, ஓகே. இப்ப வந்து என்ன அப்படின்னா, இதை எடுத்து இதுக்கு மொத்தம் வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட் இதனுடைய இதுக்கு. இந்த ப்ராஜெக்ட்ல வந்து முதல் தவணையா, முதல் ஃபேஸ் ஒன் அப்படின்னு முதல் கட்டமா என்ன பண்ணாங்கன்னா பதினெட்டாயிரம் கோடியை வந்து செலவு பண்ணி முதல் ஃபேஸ் ஒன் அதை வந்து கட்டுறாங்க. அதுல வந்து நாலு லட்சம் டிஇயூ அப்படின்வாங்க, அதாவது டுவெண்ட்டி ஈக்குவலண்ட் யூனிட் அப்படின்னாங்க. இதெல்லாம் கொஞ்சம் டெக்னிக்கல் டேர்ம்ஸ். நம்ம அதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னாக்கா, ஒரு கண்டெய்னர்னு வச்சுக்கோங்களேன். கண்டெய்னர்ல ரெண்டு விதமான கண்டெய்னர், டுவெண்ட்டி ஃபீட் கண்டெய்னர் இருக்கு, ஃபார்ட்டி ஃபீட் கண்டெய்னர் இருக்கு. அந்த மாதிரி கண்டெய்னர் கார்கோ தான் இன்னைக்கு வந்து பிரபலம். முன்ன மாதிரி வந்து மூட்டை கட்டி இருக்க தனித்தனியா வச்சு அது இல்லை, எல்லாமே கண்டெய்னர் தான் மோஸ்ட்லி. இப்போ கண்டெய்னர் கண்டெய்னர் ஷார்டேஜ்ல இருக்கு, பயங்கர ஷார்டேஜ்ல இருக்கு. இந்தியாவில கண்டெய்னர் கார்பரேஷன் ஆஃப் இந்தியான்னு ஒரு கம்பெனியே கூட இருக்கு. அவங்களும் இல்ல காம்படிஷன்ல எடுத்திருக்காங்க, பிட் பண்ணியிருக்காங்க. வழக்கம் போல அதானி, ஏன்னா அவங்க நிறைய போர்ட் வச்சிருக்காங்க, அந்த அனுபவத்தினால அவங்களும் பிட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஆர்விஎன்எல், ரயில் விகாஸ் நிகம் லிமிடெட் அப்படின்னு ரயில்வே இதெல்லாம் கட்டுறவங்க, கட்டுமான வேலை பண்ணுவாங்க, அவங்க கூட நாங்க இந்த போர்ட்டல் எடுத்து செய்கிறோம். இந்த மாதிரி நிறைய பேர். அப்புறம் ஜேஎஸ்டபிள்யூ அப்படின்னு ஒரு குரூப் இருக்கு இந்தியாவில் இருக்கு. அது வந்து என்னன்னா ஜிண்டால் ஸ்டீல் அண்ட் ஒயர்னு இருந்தது, அதை ஜேஎஸ்டபிள்யூன்னு வச்சிருக்காங்க. நவீன் ஜிண்டால்னு கூட அவர் இப்போ பிஜேபியில எம்பி ஆயிருக்காரு அவர் ஹரியானால இருந்து. ஸோ இந்த மாதிரி குரூப் எல்லாம் அதை காம்படிட்டிவ் பிட் பண்றாங்க. எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி டோட்டல் பட்ஜெட்டு. நான் சொன்ன மாதிரி முதல் கட்டத்துக்கு பதினெட்டாயிரம். அதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா மூணு மாசத்துல ஆரம்பிக்க போறாங்க கட்டுமான வேலையெல்லாம். இதுக்கு நடுவுல நிறைய அப்ஜெக்ஷன் வந்திருக்கு. இந்த அப்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் யாரு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வழக்கம் போல இந்த ஆக்டிவிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, என்விரான்மெண்டலிஸ்ட், அதுக்கப்புறம் ட்ரைபல் வெல்ஃபேர் அசோசியேஷன் ஏதாவது ஒன்று இருக்கும், அவங்க கிளைமேட் பார்க்குறவங்க, அதுக்கப்புறம் இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஆர்வலர்கள் அப்படின்வாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் வந்து ஒரு பத்து பன்னெண்டு பேர் ஒரு குழு மாதிரி சேர்ந்துக்கிட்டு, இது ஒரு இதுதான், பின்னாடி ஏதோ ஒரு என்ஜிஓ இருக்கும் கண்டிப்பா, பின்னாடி யாருனுடைய பண பலம் அவங்களுக்கு வருது, எந்த என்ஜிஓஸ்லேருந்து பணபலம் வருது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம், தெரிய வரும் கண்டிப்பா. அவங்க வந்து பயங்கரமா சீரியஸான அலிகேஷன்ஸும் இதுவும் வச்சிருக்காங்க. இது செய்யக்கூடாது அப்படிங்கிற, நிறுத்திவிடணும், இந்த ப்ராஜெக்டை நிறுத்திடணும் அப்படிங்கிற மாதிரி இப்ப சமீப காலத்துல ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க சொல்லக்கூடிய மொ சில குற்றச்சாட்டுகள் என்ன அப்படின்னா, நம்பர் ஒன் வந்து ட்ரைபல் ஏரியா வந்து அவங்களுக்கு கான்ஸ்டிடியூஷன்ல உரிமை கொடுத்துருக்கு, அதை நீங்க மீறுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க National Commission for Scheduled Tribes அதனுடைய தலைவருக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, ஆல்ரெடி பண்ணியாச்சு. அதனால அதுல வந்து கான்ஸ்டியூஷன் படி இவங்க வந்து இந்த மாதிரி கட்டுமான வேலையெல்லாம் செய்யக்கூடாது, அது ட்ரைபல் ஏரியா, அங்கே போகக்கூடாது. ரெண்டாவது வந்து வழக்கம் போல வந்து மரத்தெல்லாம் வெட்டுறாங்க. ஆமா, மரம் வெட்ட போறாங்க, அது இல்லைன்னு சொல்லலை நான். அது கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது லட்சம் மரங்கள் வெட்டப்படும், அதுக்கு பதிலாக வேற இடத்துல மரங்கள் நட போறது, அதையும் பண்ணியிருக்காங்க, அதையும் செஞ்சிருக்காங்க. அந்த பிளான் எல்லாமும் இருக்கு. எது எப்பயுமே இவ்வளவு பெரிய ப்ராஜெக்ட் பண்ணும்போது அதை யோசிக்காம செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறத வந்து நீங்க நம்ம நம்பிக்கையோட எடுத்துக்கணும். அதை மற்ற விஷயத்தெல்லாமே இதுதான். அதுக்கப்புறம் வந்து அந்த ஒரு பர்டிகுலர் பே இருக்கு அந்த நிக்கோபார் ஐலண்டில், அந்த இடத்துல வந்து ஆமைகள் வந்து முட்டை போடும், அது குஞ்சு பொரிக்கிற இடம், அது வந்து தடைபடும், அதனால எக்காலஜி ஈகோ சிஸ்டம் பாதிக்கப்படும், இது மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகளை அவங்க வச்சிருக்காங்க. ஓகே, இதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா, அந்த கலேத்தியா பே அப்படின்னு ஒன்று இருக்கு, அதுக்கப்புறம் கேம்பல் பே அப்படின்னு ரெண்டு மூணு இடத்துல எல்லாம் வந்து இது வந்து அங்க இருக்க கடல்வாழ் உயிரினங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அவங்க அநேகமா அழிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இதை தவிர டீஃபாரஸ்டேஷன், ட்ரைபல் ஏரியாவினுடைய இதுக்கு என்கரேஜ் பண்றது, கவர்மெண்ட் வந்து இது பண்றது, இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட் தரப்புல இருந்து அதுக்கு என்னென்ன பதில் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம்னாக்க, மொத்த ட்ரைபல் ஏரியா அந்த நிக்கோபார், கிரேட்டர் நிக்கோபார் ஐலண்ட்ல வந்து அந்தமான் நிக்கோபாரே வந்து ஒரு குட்டி குட்டியா நிறைய தீவுகள் இருக்கும். ஃப்ளைட்லேருந்து மேலேருந்து கீழே பார்க்கும்போது அப்படியே மரகத பச்சை தீவுகள்னு அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி குட்டி குட்டியா தீவுகள் தான். அதுல வந்து இந்த கிரேட்டர் நிக்கோபார் ஐலண்ட் வந்து எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்னு புள்ளி ஒன்னு ஒன்னு சதுர கிலோமீட்டர் ஏரியா, மொத்த பரப்பளவு, அதாவது ட்ரைபல் ஏரியா. டோட்டலா பாத்தீங்கன்னா nine hundred and fifty square kilometre, தொள்ளாயிரத்தி ஐம்பது கிலோமீட்டர் ஸ்கொயர் கிலோமீட்டர் இருக்கு. அதுல எழுநூத்தி ஐம்பது ஸ்கொயர் கிலோமீட்டர் ட்ரைபல் ஏரியா இருக்கிற இடம், அவங்களுடைய ஏரியான்னு அது வந்து நோட்டிஃபை பண்ணியிருக்காங்க. யாரும் அங்க போக முடியாது, எந்த கட்டுமானம் எதுவுமே செய்ய முடியாது. இப்ப அதுல இருந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு எண்பத்தி நாலு புள்ளி அஞ்சு அந்த மாதிரி ஒரு அளவுக்கு ஒரு ஸ்கொயர் கிலோமீட்டர் வந்து டீநோட்டிஃபை பண்ணியிருக்காங்க. அதாவது இது வந்து நாங்க கட்டுமானத்துக்கு வளர்ச்சி திட்டங்களுக்காக எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணியிருக்காங்க. இதுக்காக அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதுதான் அதுதான் முக்கியமான விஷயம். இதெல்லாம் வந்து இந்த ஆக்டிவிஸ்ட், ஆந்த்ரோபாலஜிஸ்ட் வாங்க, சோசியல் ஆக்டிவிஸ்ட் வாங்க, ஒன்றும் பார்க்க மாட்டாங்க, படிக்க மாட்டாங்க, அப்படியே மீடியால சும்மா பப்ளிஷ் பண்ண வேண்டியதுதான். பாருங்க, இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, எண்பத்தி நாலு புள்ளி ஆறு ஸ்கொயர் கிலோமீட்டர் வந்து இந்த ப்ராஜெக்டுக்காக ட்ரைபல் ஏரியால இருந்து டீநோட்டிஃபை பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட ஒரு எழு எழுபத்தி ஆறு புள்ளி சம்திங், எட்டு புள்ளி சம்திங் வேற ஒரு இடத்துல இருக்கிற, அதாவது மொத்த தொ தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஒரு இரநூறு ஸ்கொயர் கிலோமீட்டர் தனியார் நான் ட்ரைபல் ஏரியால அதுல நோட்டிஃபை பண்றோம், இதுக்கு காம்பன்சேஷன் மாதிரி அதை அங்க வச்சிடறோம், அதை என்க்ளோஸ் பண்ணிடுவோம்.
அப்படின்னு சொல்லி காம்பன்சேஷன் ஏரியாவை கவர்மெண்ட் கொடுத்துருக்கு. ஆக மொத்தம் நெட்டா ட்ரைபல் ஏரியால நெட்டா எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏழரை கிலோமீட்டர் ஸ்கொயர் கிலோமீட்டர் தான் ப்ராஜெக்டுக்காக எடுத்திருக்காங்க அப்படின்றது ப்ரூவ் ஆகுது. இது வந்து zero point two five, okay, அவ்வளவுதான் percentage of the total area of the Greater Nicobar Island. அது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. இதுக்கு தவிர மரம் நடப்புறோம். இதுக்கு அப்புறமா என்ன பண்றாங்கன்னா, அந்தமான் நிக்கோபார்லாம் ஐலண்ட் நான் சொன்ன மாதிரி அங்க வந்து உங்களுக்கு கேஸு மற்றும் சோலார் எனர்ஜியை வச்சு அவங்க எலக்ட்ரிசிட்டியை ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க. அங்கே எலக்ட்ரிசிட்டிலாம் ஜெனரேட்டரில் தான். நான் போன போது ஃபர்ஸ்ட் கேள்வியாக தான் கேட்டேன், எலக்ட்ரிசிட்டி ஒழுங்காக இருக்குமா? நீங்கள் தான் சார் ஃபர்ஸ்ட் கேட்டீங்கன்னா. ஜெனரேட்டர் வச்சு தான் அங்கே எலக்ட்ரிசிட்டி, டீசல் ஜெனரேட்டர் வச்சு தான். ஏன்னா பவர் ஸ்டேஷன்லாம் ஒன்றும் கிடையாது, ஏன்னா சின்ன சின்னதாக தீவாக இருக்கும். சரி, இங்கே வந்து அந்த மாதிரி சோலார் பேனல் மற்றும் இதை வச்சு எலக்ட்ரிசிட்டி இது பண்ண போகிறாங்க. பல கட்டுமான வேலைகள் வரப்போகுது. இந்த ஏரியாக்குள்ளேயே கிட்டத்தட்ட ஒரு ஆறு லட்சம் மக்கள் வாழறதுக்கான வசதிகள் செய்து தர போறாங்க. ஏன்னா மற்ற மக்களும் இருக்காங்க, நான் ஒன்லி இவங்க மட்டும் ட்ரைபல் மட்டும் இல்லை, மற்றவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கான வாழ்வாதாரங்கள் அதெல்லாம் செஞ்சு தர போறாங்க. டூரிசம் பெரிய விதத்துல பயன்பட போகுது. இந்த மாதிரி எல்லாத்தையுமே முன்னெடுத்து செஞ்சு ஆயி ஆயிடுச்சு. ஓகே, இதை தவிர ஸ்ட்ராட்டஜி, ஸ்ட்ராட்டஜிக் பொசிஷன், கடற்படை கண்டிப்பா அங்க இருக்கும் கண்காணிக்கிறதுக்காக. ஏன்னா இந்தியாவினுடைய எல்லை பகுதி, அதுல நம்ம வைக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. இது வரைக்கும் இப்போ அந்த மாதிரி ஒரு போர்ட் இல்லை நமக்கு. அதனால நம்ம இப்ப புதுசா கட்டுறோம். அந்த இடத்துல பாதுகாப்புக்காக நம்ம நேவியை கொண்டு போய் அங்க நிறுத்துறதை வந்து இது வேணும்ட்டே செய்யறாங்க அப்படி அடுத்தவங்களை பயமுறுத்துது அப்படி கிடையாது, நிறுத்த வேண்டியதுதான். இது வரைக்கும் இல்லை அங்க போர்ட். ஓகே, இதெல்லாம் வந்து நம்ம பார்க்குறோம். ஓகே.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.